ஆமாம், எல்லாராலையும் அதே மாதிரி ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்க முடியாதுல்ல. இன்ஸ்டாகிராமில் அதே வேலையாக டெய்லியும் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் இருக்காங்க. எங்களுக்கு ஃபேமிலி பார்க்கணும், வீட்டில் சமையல் பண்ணணும், வீட்டில் ஒர்க் பார்க்கணும், வீட்டில் இருக்கிறவங்களெல்லாம் ஒரு கோஆர்டினேட் பண்ணணும். அதெல்லாம் பார்க்கும்போது எங்களால் அதை ஸ்பெண்ட் பண்ண முடியல. பட் எங்களோட திறமைகளை படத்தில் காட்டுறோம், சீரியலில் காட்டுறோம். அந்த மாதிரி பார்த்துட்டு ஷார்ட் மூவிஸே நான் எடுத்து பண்ணியிருக்கேன் ரொம்ப லீடாக. அதிலலாம் ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப என்னோட உழைப்புகளை கொடுத்துருக்கேன். அதெல்லாம் பார்த்துட்டு வாய்ப்புகள் கிடைச்சா நல்லாயிருக்கும். வெறும் இன்ஸ்டாகிராம் ரீல்ஸு இதுக்கு ஸ்பெண்ட் பண்ணுறதை மட்டும் வச்சு வாய்ப்பு கிடைக்கிறது வேண்டாம். ஹாய், நான் உங்கள் ஆர்டிஸ்ட் ஜெயந்தி பேசுகிறேன். இன்னைக்கு ஜித்தன் ரமேஷ் சாரோட ரீஎன்ட்ரி படம் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. பூஜை ரொம்ப பிரம்மாண்டமாக முடிஞ்சது. ஹிடன் கேமரான்னு அந்த படத்துக்கு பேர் வச்சுருக்காங்க. அதில் கலந்துக்கிட்டேருந்து எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இதில் நானும் ஒரு கேரக்டராக நடிப்பேன்னு வாய்ப்பு சொல்லியிருக்காங்க. அதுக்காக இந்த பூஜையில் கலந்துருக்கேன். இந்த படம் ரொம்ப வெற்றி பெறணும். அவருடைய அந்த சாங் இன்னைக்கு வரைக்கும் மறக்க முடியாமல் எல்லா கல்யாணத்தில் பாடிட்டே இருக்குது. அந்த மாதிரி டபுள் மடங்கான ஒரு சாங்கை புது மியூசிக் டைரக்டரை வச்சு பண்ண போகிறாங்க. இந்த படம் ரொம்ப ஹாப்பியாக எனர்ஜெட்டிக்காக இருக்கும்னு அந்த சாங்ஸ்லாம் நினைக்கிறேன். ஏன்னா மியூசிக் டைரக்டரை பார்க்கும்போதே தோணுது ரொம்ப ஒரு சூப்பரான சாங் கொடுக்க போகிறாரு அப்படின்ட்டு. ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஹிடன் கேமரா வெற்றி பெறணும்னு நான் வாழ்த்துக்கிறேன், வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். ஹாப்பி. நான் சன் டிவியில், அப்புறம் விஜய் டிவியில் தென்றலே மெல்ல பேசு, சன் டிவியில் செவ்வந்தி சீரியல், தனம் விஜய் டிவியில், அப்புறம் ஒரு சில முக்கியமான படங்களும் பண்ணியிருக்கேன். சுனில் சாரோட பெருங்குடி அப்படின்ற படத்தில் அவரோட ஒய்ஃபாக பண்ணியிருக்கேன். சமுத்திரக்கனி சாரோட சிஸ்டராக கார்மேனி செல்வம் அப்படின்ற படத்தில் பண்ணியிருக்கேன். அவரோட படத்துலேயே இமான் அண்ணாச்சி கூட ஸ்கூல் பஸ் அப்படின்ற படத்துலையும் பண்ணியிருக்கேன். இப்போது லெவன் படத்தில் டீச்சராக பண்ணியிருக்கேன். குற்றம் புதிதெல்லாம் டீச்சராக பண்ணியிருக்கேன். இன்னும் ஒரு நாலஞ்சு மூவிஸும் பண்ணியிருக்கேன். விதாத் வெற்றி சாரோட டார்க் ரெட் அப்படின்ற படம் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த பூஜைக்காக வந்திருக்கேன்.
அந்த மாதிரி எதுவும் ப்ராப்ளம் ஆகுதா? எதனால சினிமா உங்களுக்கு தள்ளி போகுது?
சீரியல் ஆர்டிஸ்ட்டு மெயினாக நான் ஒன்றும் பதிவாகலை. நான் வந்து ஒரு மூணு நாலு வருஷம் தான் ஆகுது. நான் படத்தை தான் முன் குறிக்கோளாக போயிட்டுருக்கேன். படங்களுக்கு தான் என்னோட முக்கியத்துவம் இருக்குது. சீரியலில் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கணுன்றதுக்காக ஒரு சில கேரக்டர்ஸ் சேலஞ்சிங்காக கெஸ்ட் ரோல் மாதிரி பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் மூவிஸில் தான் என்னோட முழு டார்கெட்டுமே. நீங்கள் சொல்கிற விஷயம்லாம் எனக்கு அந்த அளவுக்கு இன்னும் சரியாக தெரியல. கண்டிப்பாக வாய்ப்புகளை தேடி போய் நம்ம ஹார்ட் ஒர்க் போட்டோம்னா அதுக்கான பலன் கண்டிப்பாக கிடைக்கும் தான் நான் நினைக்கிறேன்.
ரெண்டு பேருக்கும் சின்ன திரை பெரிய திரை, இதில் எனக்கு பெரிய திரைக்கு எது முக்கியத்துவம் கொடுக்குறீங்க, சின்ன திரைக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்களா?
எல்லாரோட ஆசையுமே பெரிய திரையாக தானே இருக்கும். அதில் தான் ஒரு வாட்டி நம்ம வந்து செலிப்ரிட்டி அப்படின்ற ஒரு இமேஜ் நம்ம வாங்கிட்டோம்னா எப்பவுமே நம்ம எங்கே போனாலும் அந்த செலிப்ரிட்டி இமேஜ் இருக்கும் இல்லையா? அதுக்கு ஒரு ஆசை தானே எல்லாருக்குமே. அது நோக்கி தான் பயணிக்கிறோம்.
பெரிய திரைனா நாங்கள் அங்கே வரணும், சின்ன திரைனா நீங்கள் அங்கே போயிட்டீங்க அப்படின்றப்போ நீங்களே இப்போ எல்லார் வீட்லையும் இருக்கிறீங்க அப்படின்றப்போ தெரிஞ்சிடும் இவங்க இவங்க தான்.
இல்லை, ரெண்டுக்குமே ஒரு வேல்யூ இருக்கு. ஏன்னா வீட்டில் இருக்கிற சின் ஃபேமிலிஸ் எல்லாமே சப்போர்ட் பண்ணுறது சின்ன திரையை தான். அதே மாதிரி பெரிய திரையிலையும் ஒரு நல்ல பேர் புகழ் கிடைக்குது. எல்லாமே ஒன்று தான். ஆர்டிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் எதில் நல்லா ஒரு ஒர்க், எந்த ஒர்க் பண்ணாலும் அதில் நம்பர் ஒன்னாக இருக்கணும்னு நினைக்கணும், அவ்வளோதான். மற்றபடி எல்லாமே மக்கள் விரும்புறது தான்.
இப்போ சினிமா அப்படின்னு வந்துட்டிங்கன்னா இப்போ சீரியலுக்கு வேணாம், நான் இந்த ஆர்டிஸ்ட்டை நான் பேஸ் பண்ணணும் இல்லை, சினிமான்றப்போ யாரை ரோல் மாடலாக வச்சுக்கலாம் அப்படின்னு ஒரு பிளானிங்கில் வந்தீங்க?
இல்லை, நிறைய ஆர்டிஸ்ட்டுங்களை ஒவ்வொரு படத்துலையுமே இப்போ நான் வந்து பார்க்கும்போது எப்படிலாம் நடிப்ப திறமையை காட்டுறாங்கன்னு எல்லா ஆர்டிஸ்ட்டையுமே பார்த்து கற்றுக்கணும். இவங்க தான் அவங்க தான் குறிப்பாக சொல்ல முடியாது. எல்லாரோட திறமையுமே பார்த்து நம்ம ஒரு ஒரு கேரக்டராக பண்ணும்போது அவங்க ஒரு ஒருத்தரோட திறமைகளையும் நம்ம யூஸ் பண்ணிக்கணும். அப்படிதான் நான் நினைக்கிறேன்.
இல்லை அப்படின்னு பார்த்தோம்னா இன்னைக்கு விட்டு போன இடம்னு பார்த்தீங்கன்னா காந்திமதி அம்மா, அப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம ஆட்சி மனோரமா, கோவை சரளா மேடம்.
ம் ம்
இது பெண்கள் அப்படின்ற ஒரு காமெடி ட்ராக்கே இல்லாமல் இன்னைக்கு சுத்தமாக சினிமா நின்றுச்சு.
நான் காமெடி ட்ராக் வந்து தேசிங் ராஜா டூவில் பண்ணியிருக்கேன். இந்த புகழ் விமல் காம்பினேஷனில் அந்த பைக்கில் வர அந்த அந்த கேரக்டர் நான் பண்ணியிருக்கேன். நல்லபடியாக பத்து கேரக்டர் பண்ணும்போது எந்த பேரும் வரல. ஆனால் அதில் கொஞ்சம் இந்த சாரீலாம் இப்படி கட்டிட்டு கொஞ்சம் இடுப்பெல்லாம் வியூ பண்ணுற மாதிரி பண்ணேன். அது நிறைய பேர் பேசி கால் பண்ணி நீங்கள் தானா நீங்கள் தானான்னு கேட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
அப்போ காமெடி அப்படின்றது ஒரு ட்ராக் உங்களுக்கு வந்து
காமெடிக்காக தான் ட்ரை பண்ணி அந்த சீன் நான் ஒத்துக்கிட்டேன். எழில் சார் வந்து என்கிட்ட ரிக்வஸ்ட் பண்ணாங்க, இந்த மாதிரி பண்ணுங்கம்மா உங்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலம் கிடைக்கும் அப்படின்ட்டு. சரின்னு அந்த காமெடியில நான் பண்ணியிருக்கேன்.
தொடர்ச்சியாக இன்னைக்கு வந்து ஒரு பெரிய விஷயம் என்ன போச்சுன்னா, பாலா அப்படின்னு ஒருத்தர் இப்போ நடித்தார். அவர் கூட நடிக்கிறதுக்கு ஐம்பது கிட்டத்தட்ட ஹீரோயின்ஸ் வந்து இது பண்ணாங்க. யாரும் நடிக்க மாட்டேன் அப்படின்னு போயிடுறாங்க. அது ஏன் அந்த மாதிரி பண்ணுறாங்க? அது மாதிரி போகிறதுக்கு என்ன காரணம்? இவர் வரமாட்டார்
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இப்போ ஐநூறு பேர் வந்து க்யூவில் நிற்க போகிறாங்க. அது ஆரம்பம் அப்படிதான் இருக்கும். அப்புறமா அவரே திணற அளவுக்கு ஹீரோயின்ஸ் அவ்வளோ பேர் வந்து வாய்ப்பை கேட்க போகிறாங்க. அது சினிமா அப்படிதான். ஸ்டார்டிங்கில் யாரோட திறமையுமே கொஞ்சமாக தான் இருக்கும். ஒரு சின்ன வெற்றி கொடுத்த உடனே உடனே எல்லாமே தேடி வரும். அதுக்காக வெயிட் பண்ணும்.
இல்லை. அந்த மாதிரி இங்கே நிறைய ஹீரோயினை நான் இப்போ பேட்டி எடுக்கும்போது, சார் எனக்கு கிடைக்கல சார் வாய்ப்பு, கிடைச்சிருந்தா நான் பண்ணியிருப்பேன், நீ பண்ணியிருப்பேன்.
ஆமாம், கரெக்டான வாய்ப்பு இருக்கிறவங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது.
படம் வந்ததுக்கப்புறம்
வேண்டான்னு சொல்றவங்கள போய் ஆனால் கியூல நின்றுட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. அது மாறணும்
இல்லை, நீங்கள் நல்லா தமிழ் பேசுறீங்க, ஆல்ரெடி நல்லா நடிச்சிருக்கீங்க, இப்போ உங்களெல்லாம் வச்சு எடுக்க போகும்போது டைம் வேஸ்ட் ஆகாது, கால் ஷீட் வேஸ்ட் ஆகாது அப்படின்றப்போ இந்த இன்ஸ்டாகிராம் அலையும் பின்னாடி
கண்டிப்பா. தமிழ் பேசுறதே எங்களுக்கு ஒரு மைனஸா இருக்கே இந்த ஊர்ல. தமிழ் ஆர்டிஸ்ட்னா அவ்வளவா ரெஸ்பான்ஸே இல்லை. தமிழ் சரியா பேச தெரியாத எங்கேருந்தோ கூட்டு வந்துட்டு அவங்கக்கிட்ட தான் ரொம்ப ரெஸ்பெக்ட் பண்றாங்க, அவங்கள தான் ரொம்ப மதிக்கிறாங்க. அது ரொம்ப வருத்தமா தான் இருக்கு. தமிழ் பேசுற தமிழ்ல இருக்கிற நிறைய ஆர்டிஸ்ட்டுங்களை வெளியில வரணும்னு ஆசைப்படுறேன். அதுல ஒருத்தரா தான் நான் முன்ன வந்து நிக்கிறேன்.
இன்னைக்கு இப்போ இப்போ ஒன்றும் இல்லை, நாளைக்கு சென்னையில் தான் இருக்கிறீங்க, நாளைக்கு ஷூட்லாம் காலைல கிளம்பி வந்துடுவீங்க. இப்படி பாம்பே அங்கங்கன்னு கூப்பிட்டு வராங்க, இன்ஸ்டாகிராமை கூப்பிட்டு வராங்க. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எக்ஸ்பென்ஸே ப்ரொடியூசருக்கு அதிகமாகும்.
கண்டிப்பா கஷ்டம் தான் வந்து பப்ளிசிட்டின்னு நினைக்கிறாங்க. அவ்வளோ கஷ்டப்பட்டு அவங்கள வர வச்சு மொழி சொல்லி கொடுத்து, நானே நிறைய தடவை பார்ப்பேன், ப்ராம்ப்டிங் பண்ணிட்டு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. நாங்கள் அவ்வளோ அழகாக தமிழ் பேசுகிற எங்களெல்லாம் ஓரமாக இருக்கிறோமே அப்படின்ட்டு ரொம்ப கவலையாக இருக்கும். சரி, நம்மளும் முயற்சி பண்ணுவோம், கண்டிப்பாக ஒரு நாள் அதுக்கு வெற்றி கிடைக்கும். ஹார்ட் ஒர்க் என்றைக்குமே வேஸ்ட் ஆகாது இல்லையா? ட்ரை பண்ணுவோம்.
இல்லை, இப்போ நடிச்சிட்டு இருக்க, இப்போ உங்களை கூப்பிட்டு ஆடிஷன் வாங்க, ஆல்ரெடி எத்தனை சீரியல் பண்ணியிருக்கேன், இப்போ சினிமா பண்ணியிருக்கேன், உங்களுக்கு நான் ஒரு ஆர்டிஸ்ட்ன்றதை அந்த படத்தில் ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்க. ஆனால் இன்ஸ்டாகிராமில் வந்து ஒரு செல்ஃபோனில் எடுக்கிற நடிகைகள்லாம் முக்கியத்துவம் கொடுத்து அவங்களுக்கு தான் வந்து இன்னைக்கு முன்னுரிமை கொடுத்துருக்காங்க. அதனால என்ன பாதிப்பு இருக்கு?
ஆமாம், எல்லாராலையும் அதே மாதிரி ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்க முடியாதுல்ல. இன்ஸ்டாகிராமில் அதே வேலையாக டெய்லியும் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் இருக்காங்க. எங்களுக்கு ஃபேமிலி பார்க்கணும், வீட்டில் சமையல் பண்ணணும், வீட்டில் ஒர்க் பார்க்கணும், வீட்டில் இருக்கிறவங்களெல்லாம் ஒரு கோஆர்டினேட் பண்ணணும். அதெல்லாம் பார்க்கும்போது எங்களால் அதை ஸ்பெண்ட் பண்ண முடியல. பட் எங்களோட திறமைகளை படத்தில் காட்டுறோம், சீரியலில் காட்டுறோம். அந்த மாதிரி பார்த்துட்டு ஷார்ட் மூவிஸே நான் எடுத்து பண்ணியிருக்கேன் ரொம்ப லீடாக. அதிலலாம் ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப என்னோட உழைப்புகளை கொடுத்துருக்கேன். அதெல்லாம் பார்த்துட்டு வாய்ப்புகள் கிடைச்சா நல்லாயிருக்கும். வெறும் இன்ஸ்டாகிராம் ரீல்ஸு இதுக்கு ஸ்பெண்ட் பண்ணுறதை மட்டும் வச்சு வாய்ப்பு கிடைக்கிறது வேண்டாம். திறமைசாலிகளை கண்டிப்பாக கூப்பிட்டு வாய்ப்பு கொடுங்க. வெறும் அந்த பப்ளிசிட்டிக்காக மட்டும்தான் அவங்க ஸ்பெண்ட் பண்ணுறாங்க, எங்களால் ஸ்பெண்ட் பண்ண முடியல. அதுக்காக இதை முடிவு பண்ணாதீங்க.
நீங்கள் உங்கள்கிட்ட கதை அப்படின்னு ஒன்று சொன்னால் கேரக்டருக்காக முக்கியத்துவம் கொடுக்குறீங்களா, இல்லை எனக்கு நான் பண்ணுறது இதுதான் பண்ணும் அப்படின்ற மாதிரி ஏதோ ரெஸ்ட்ரிக்ஷன்?
இல்லை இல்லை சேலஞ்சாக இருக்கிற எல்லா கேரக்டர்ஸும் நான் ஏற்று பண்ணுறதா முடிவு பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக சேலஞ்சான ஒரு ஆர்டிஸ்ட்டாக நான் வருவேன்றது என்னோட ஆசை. எல்லா சேலஞ்சாக எல்லாமே நான் ஏற்று பண்ணுவேன். என்ன கேரக்டர் இது வேணும் அது வேணும்னு நாங்கள் கண்டிஷன்ஸ் கூட போட போகிறது இல்லை. எங்களுக்கு எந்த கேரக்டர் பிடிச்சிருக்கு அதெல்லாம் கண்டிப்பாக மச ஜனங்களுக்கு ஒரு மெசேஜ் சொல்கிற அவேர்னஸாக இருந்தால் கூட நான் பண்ணிட்டு இருக்கேன் சேலஞ்சாக.
இந்த சினிமாவில் ஜெயிக்கணும்னு தான் ஃபேமிலியில் இருக்கவங்களோட அந்த வேலையெல்லாம் விட்டுட்டு நீங்கள் வந்து முயற்சி பண்ணி பண்ணிட்டு அப்படின்றப்போ அந்த வாய்ப்புகள் ரொம்ப தள்ளி போகுது. அது எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் உங்களுக்கு?
கண்டிப்பாக ஃபேமிலியிலேருந்து வந்து நாங்கள் பண்ணுறதே கஷ்டமாக இருக்குது. டேரக்டர்ஸ் அதை புரிஞ்சுக்கிட்டு எங்களை மாதிரி ஆளுங்களையும் வளர்த்து விடணும்னு தான் கேட்டுக்கிறோம். நாங்கள் ஃபேமிலியில் எல்லாருக்கிட்டையும் ஃபைட் பண்ணி தான் என்னோட டேலண்ட் முக்கியம், நான் அதை சாதிச்சாகணும் அப்படின்னு தான் வந்திருக்கோம். அது டேரக்டர்ஸ் புரிஞ்சுக்கிட்டு எங்களுக்கெல்லாம் கொஞ்சம் வாய்ப்பு தரணும். எழில் சார் சொல்லி தான் தேசிங் ராஜா டூவில் கொஞ்சம் மாடலாக அது டிஃப்ரெண்ட்டான ஒரு ரோல் பண்ணியிருக்கேன். அந்த மாதிரியான காமெடிக்கு என்னை கொண்டு வாங்க. கண்டிப்பாக நான் என்னோட முழு கஷ்டத்தையும் போட்டு நடிக்க ரெடியாக இருக்கிறேன். நன்றி. எல்லா டேரக்டர்ஸும் எங்களை மாதிரியான ஆர்டிஸ்ட்டுக்கு, தமிழ் ஆர்டிஸ்ட்டுக்கு மெயின் இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. நன்றி.